எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, அந்த தொகுதியில் அவங்களோட பலம் என்ன, வெற்றி பெற்றிருக்காங்களா, தோல்வி அடைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கி அவங்க வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க புதுக்கோட்டை தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே. புதுக்கோட்டை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறையில் பார்த்தீங்க அப்படின்னா, திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல ஆறு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றிருக்காங்க. அப்புறம் ராமசாமி படையாச்சியார் அவர் தொடங்கிய தமிழ்நாடு டெய்லர்ஸ் பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தலில் இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல பதினேழு பதினாறு முறை தேர்தலில் ஆறு முறை திமுகவும், ஆறு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், இரண்டு முறை அதிமுகவும், ஒரு முறை சிபிஐயும், ஒரு முறை வந்து தமிழ்நாடு டெய்லர்ஸ் பார்ட்டியும் இந்த இடத்துல வந்து தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. அடுத்து புதுக்கோட்டை தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில இப்போ நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா தொகுதியிலையும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த தொகுதியில பெரியண்ணன் அரசு அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் கார்த்திக் தொண்டைமான் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் களம் கண்டிருக்காங்க. ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு ஏழாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் பதிமூணு புள்ளி அறுபது சதவீதமும் எம் சொக்கலிங்கம் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் பெற்று இந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியில அந்த இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளேயரா இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியும் பெற்று வச்சிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க மீண்டும் திமுக தான் வெற்றி பெறாங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல வி முத்துராஜா அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு எண்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் கார்த்திக் தொண்டைமான், அதே கார்த்திக் தொண்டைமான் அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒரு வாக்குகளும் நாற்பது புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல இவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் சசிகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினோராயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்குகளும் ஆறு புள்ளி நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நீதி மய்யம், தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கள்லாம் குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து புதுக்கோட்டை தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இரண்டு மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இது திருச்சிராப்பள்ளிக்கு உட்பட்ட ஒரு தொகுதியா அது கருதப்படுது மக்களவை தேர்தலில். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு தொண்ணூத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இளங்கோவன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் பெற்று இந்த இடத்துல மிக குறைவான வாக்குகளை பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் வி வினோத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளும் நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் வலு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தனிச்சு போட்டியிட்டு கருப்பையா அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி பதினாறு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் துரை வைகோ போட்டியிட்டு அது மதிமுக சார்பில் போட்டிட்டாரு. அவர் துரை வைகோ பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாலு வாக்குகளும் நாற்பது புள்ளி நாற்பது சதவீதம் நாற்பத்தொரு சதவீதம் பெற்று இந்த தொகுதியை அவர் கைப்பற்றியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் நம்மளுக்கு இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கொடுத்திருக்காங்க. அவங்க செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குகளும் ஆறு புள்ளி ஏழு மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் டி ராஜேஷ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் எட்டு புள்ளி அஞ்சு நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து புதுக்கோட்டை தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில கடந்த நாலு தேர்தல்களில் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பது புள்ளி அறுபது அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் டிராபேக்கா சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் த- சட்டமன்ற தேர்தல்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்தாலும் அது வெற்றி பெறும் அளவில் வருவது வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவா குறைவா இருக்கு. ஸோ அது எப்படி ஈடுகட்ட போறாரு இபிஎஸ் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல தனிச்சு போட்டியிடுற அதிமுகவுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கு. அதோட பாஜக பாமகலாம் இணைஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்குகள் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தாறு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெறும் நோக்கில் அவங்க வாக்குகள் வச்சிருக்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல திமுகவுக்கு புதுக்கோட்டை தொகுதி மிகப்பெரிய அளவுல பரிச்சயமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒண்ணு புள்ளி அஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி அஞ்சு நாலு சதவீதமும் பெற்று அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்குகளை இங்க ரொம்ப கணிசமா வச்சிருக்க காரணத்தினால அவங்களுக்கு டபுள் டிஜிட் நெருங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இந்த தடவை இருக்கு.
அடுத்து புதுக்கோட்டை தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தொரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தி மூணு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா வாக்காளரை பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாலு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி இருநூறு ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல மிடில் ஏஜர்ஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆண்களும் இருபத் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல யங்ஸ்டர்ஸ் எல்லா தொகுதியிலும் கொஞ்சம் கணிசமா இருக்காங்க. அது எப்படி வெற்றி பெறும் நோக்கில பயன்படுத்த போறாங்க அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பூக்கு புதுக்கோட்டை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வகையில கடந்த எட்டு தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எட்டு தேர்தல்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபத்தெட்டு புள்ளி எண்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தெட்டு புள்ளி தொண்ணூறாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி மூணு புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தஞ்சு புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவன் எழுபத்தெட்டு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி நாலு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தெட்டு புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு புதுக்கோட்டையில எழுபத்தி ஏழு புள்ளி இருபது சதவீதம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த நூறு பர்சன்ட் மாத்தணும் அப்படிங்கறது அந்த தொகுதி இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா மக்கள் அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த உயரமும் இல்லை. நம்ம அதை பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து புதுக்கோட்டை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாற்பது புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு முறை வந்து தொடர் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம இந்த தொகுதியில அவங்களுக்கு கணிசமான வெற்றி வாய்ப்புகள் நிலவரத்துக்கு வாய்ப்புகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட்டா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல இண்டிபெண்ட் கேண்டிடேட் சில பேர் வந்து அதிமுகக்கு எகெயின்ஸ்டா செயல்படுற காரணத்தினால திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு மிகப்பெரிய அளவு பிரகாசமா இருக்கு. அதை எப்படி வந்து திமுக பயன்படுத்திக்க போறாங்க, இந்த தொகுதி எப்படி கைப்பற்ற போறாங்க அப்படிங்கறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல புதுக்கோட்டை தொகுதி ஆஹ் ஒரு நல்ல ஒரு வெற்றி முகத்தோட திமுக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து அதிமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல டிசப்பாயின்மெண்ட் நிறைய நிறைய நடந்திருக்கு. அந்த வகையில முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் அறுபத்தஞ்சாயிரத்தி நூத்தி நாலு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வெற்றி பெறும் வாக்குகள் மிகப்பெரிய அளவுல இருக்க காரணத்தினால சோ அதிமுக இதை எப்படி சமாளிச்சு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அதிமுகக்கு மிகப்பெரிய அளவுல இந்த தொகுதி ஒரு பரிச்சயம் மற்ற தொகுதியா இருக்கு. ஸோ இதை எப்படி வந்து அவங்க கைப்பற்ற போறாங்க, வெற்றி பெற போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இபிஎஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சுற்றுப்பயணம் வந்து எல்லா தமிழ்நாடு மக்களிடையே நிறைய நிகழ்த்தி கொண்டிருக்கிறாரு. ஸோ அதையெல்லாம் மீ அதையெல்லாம் எப்படி வந்து அந்த வாக்குகளா கன்வெர்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மக்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பாடோட இப்போ இருக்க காரணத்தினால திமுக திமுக விட அதிமுக பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அது எப்படி அதிமுக பயன்படுத்திக்க போகுது, திமுக அதை எப்படி வந்து மீற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து வாங்குறதுக்கும் பதினோரா பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இவங்க சிங்கிள் டிஜிட்ல தான் இப்போ வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இந்த தேர்தலில் கொஞ்சம் டபுள் டிஜிட் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ நாம் தமிழர் எப்படி இதை பயன்படுத்தி போறாங்க, இந்த சுச்சுவேஷன் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக திமுகவை மீறி இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வெற்றி பெறும் நோக்கில் வாக்குகள் இல்லைனாலும் ஒரு அவங்கள ஒரு எப்படி சொல்றது அவங்கள வந்து ஒரு பயன்படுத்திக்கிற அளவுக்கு வாக்குகள் வந்து இந்த இடத்துல வந்து சீமான் அவர்கள் பெற்று வச்சிருக்காரு. ஸோ அதையெல்லாம் மீறி அவர் எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அவங்கள வாக்குகளோட சதவீதங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எல்லா இடத்துலையும் குறைஞ்சி இருந்தாலும் சீமான் அவர்கள் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட வந்து இந்த வாக்குகளை சந்திச்சுட்டு இருக்காரு. ஸோ அது கண்டிப்பா மேல்மேலும் உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்தில் இது ஒரு மினிமம் கேரண்டி ஆஃப் மினிமம் தான் இந்த வாக்குகள் வந்து ஏஜ் வைஸ் கேட்டகரி வச்சு எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு மேல வாங்குறதுங்கிறது அந்த ஒரு ரசிகர்களும் அந்த தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் கழக அமைப்பாளர்களை பொறுத்து தான் இருக்கு. நாங்க கணிப்பு என்ன வேணா சொல்லலாம், பட் ஆனா அதை வந்து அதை மீறி அவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அந்த அந்த கை அவங்க கைகளில் தான் இருக்கு. ஸோ அதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த முறை தேர்தல் வந்து முதல் தேர்தலாக இருந்தாலும் அதை எப்படி விஜய் அவர்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாரு, அதை எப்படி உபயோகப்படுத்தி மக்களோட குறை நிறைகளை எப்படி மாற்ற போறாரு, பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில அதிமுக திமுக அப்படி திமுக மீறி தமிழக வெற்றி கழகம் பெரு வெற்றி அதிகமான வாக்குகளை பெறுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது நம்ம தமிழக தமிழக தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி எல்லாம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில பாஜகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் இப்போ வந்து ஏற்கனவே வந்து இருக்காங்க. ஸோ பாமகவும் தேமுதிகவுக்கும் தான் வெயிட்டிங். ஸோ அவங்க ஜனவரியில கண்டிப்பா வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது வந்து அதிமுக கூட்டணியில் அங்கம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அது எப்படியெல்லாம் மாற்றி அமைக்க போறாங்க, எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அதிமுக கூட்டணிக்கு இது ஒரு வலுவான கூட்டணியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இபிஎஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாஜகவோட கைகோர்த்து இந்த தேர்தலை சந்திக்க போறாரு. ஸோ அது எல்லாம் எப்படி வந்து யூஸ் பண்ண போறாரு, எப்படி வந்து வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல புதுக்கோட்டை தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு சற்று பலவீனமா இருந்தாலும் அதை எப்படி வந்து அவங்க பெருசா பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வலுவலா இருக்காங்க. திமுக கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், ம- விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்க காரணத்தினால இந்த இடத்துல நாற்பது புள்ளி நாற்பத்தொரு சதவீதம் வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது வெற்றி பெறும் நோக்கில் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வலுவான கூட்டணியா தமிழ்நாட்டில் கருதப்படுறாங்க. ஸோ அவங்க வந்து தொடர்ந்து அஞ்சு எலெக்ஷன்ல வந்து ரெண்டு நாலு எலெக்ஷன்களை சந்திச்சிருக்காங்க, மூணு எலெக்ஷன்களை சந்திச்சிருக்காங்க. இது நாலாவது எலெக்ஷன். ஸோ இந்த எலெக்ஷன்லையும் அவங்க கண்டிப்பா வந்து எந்த ஒரு டிமாண்ட் இல்லாம இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க, அந்த வாக்குகள் எப்படி எல்லாம் வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில தனிச்சு போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சிகளை பற்றி இப்போ வரைக்கும் விவாதிக்காத காரணத்தினால அவங்க கூட்டணி சேர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பொதுவான விதியா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த தொகுதியில பன்னெண்டு புள்ளி நாற்பது பத்து புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து எந்த கட்சிகளோட இருந்தா கொஞ்சம் வாக்குகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா அது திமுகவோட தான். ஸோ திமுகவோட அவங்க சேருவாங்களா இல்ல இந்திய தேசிய காங்கிரஸ், ஏன்னா ரெண்டு பேர் ரெண்டு கட்சிகளோட அவங்க வந்து கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் பல இன்டர்வியூக்கள் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு பத்து புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் மினிமம் தனிச்சு போட்டிட்டாங்கனாலும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கூட்டணி கட்சிகளோட இணைந்து அவங்க இப்ப வரைக்கும் செயல்பட போறதில்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியா தெரிவிச்ச காரணத்தினால பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வந்து வாக்குகள் வந்து தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை எப்படி விஜய் அவர்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாரு, எப்படி வந்து இந்த வாக்குகளை வந்து அதிகப்படுத்திக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில கூட்டணி கட்சிகள்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிமுகவோட சேர்ந்தாங்கன்னா கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுகவோட அவங்க கொள்கை எதிரியா இருக்க காரணத்தினால அவங்க கண்டிப்பா சேர மாட்டாங்க.